Hello friends, welcome to our channel Snacks Box. நல்ல கம கமன்னு மணக்க மணக்க நிறைய sambar வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி கோவையோட ஸ்பெஷல் kothamallisambar வச்சுருக்கீங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சுடு சாதத்தோடவும் சரி, இட்லி தோசையோடவும் சரி சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு அரை கப் அளவு துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருந்தால் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும், sambarக்கு ஒரு கெட்டித்தன்மையும் கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது இது ஒரு சைடு வெந்துட்டுருக்கட்டுங்க. சைட் பை சைடு நம்ம அடுத்தது காய்கறிகளையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அது சூடானதையும் ஒரு முருங்கைக்காய், இது கூடவே ஒரு கேரட், 3 பீன்ஸ் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 3 கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, மற்ற காய்கள் உங்களோட ஆப்ஷன். இதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்து அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது கூடவே sambar தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாகவே வச்சு இது வேகட்டும். லிட் போட்டு மூடி வச்சுருங்க. முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ இப்போ அந்த தண்ணியை சேர்த்துனதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் லிட் போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்குள்ளே நம்ம வந்து kothamalli தழை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன், ஒரு 10-15 அதுக்கு மேலே போகக்கூடாது வெந்தயம் சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய். என்னோடய காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துறவா இருந்தால் 5 வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை கட்டளவு மல்லித்தழையை சுத்தம் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஆறட்டும், அரைச்சி எடுத்துப்போம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. ஸோ இப்போது பருப்பை வந்து நல்லா வெந்துருந்துச்சுன்னா கடையக்கூட தேவையில்லை. ஆனால் போட்டிருக்க தக்காளியை வந்து கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டலாம். நீங்கள் பருப்பு வேக வைக்கிறப்போ விளக்கெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் sambarக்கு, வாசனை வராது. ஸோ இப்போது நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை காயும் நல்லா வெந்துருச்சு இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து kothamalli இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு லிட் போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்து அந்த kothamalliயை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தா கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற kothamalli யை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப கம கமன்னு சூப்பராக இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்த்தலை. ஸோ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, வெறும் சாதத்தோடு சாப்பிட்றப்போ நல்லா இருக்கும். ஸோ இந்த வித்தியாசமான கோவை ஸ்பெஷல் kothamalli sambar கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய குழம்பு ரெசிபீஸ், அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு ஐடியாஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக சேனல் போய் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கொடுங்க, எனக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் டெய்லியுமே மார்னிங் 11:45க்கு ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு அதே மாதிரி மினி விளாக் ஷார்ட்ஸும் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட sambar சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10, கருவேப்பிலை நல்லா தாளித்து இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளோட sambar ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தேங்காய் எண்ணெயிலையும் தாளிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கடைசியாக மல்லித்தழை தூவி அவ்வளோதான், சூப்பராக நம்ம சாம்பாரை வச்சு சாப்பிட வேண்டியதுதான். நல்லா ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் செஞ்சதையும் சாப்பிட்றத விட கொஞ்சம் காலையில் செஞ்சுட்டு மதியம் சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.